Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து லைக்கா வந்து அறிவிச்சிட்டாங்க. கூடவே வந்து ட்ரெய்லர் விநாயகர் சதுர்த்தி அன்றும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஆடியோ லான்ச் வந்து செப்டம்பர் 3வது வாரத்தில் நடக்க போறதா ஒரு தகவல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் விடுங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ விட போறாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துருக்கிற வேலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனிருத் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, Vettaiyan song coming soon, Hunter வந்துட்டாரு, வேட்டையன் வந்துட்டாரு அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு தெரிக்க விட்டுருக்காரு. வேட்டையன் படத்தோட முதல் சிங்கிள் பாடலா இருக்கலாம். இந்த பாட்டை வந்து சூப்பர் சுப்பு எழுதியிருக்காரு. ஹுக்கும் பாடலை அடுத்து இந்த பாடலை வந்து எழுதியிருப்பதை அவருடைய இன்ஸ்டாகிராம் மூலம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு சூப்பர் சுப்பு. ஜெயிலர் படத்துல குக்கும் பாடல் பட்டே கிளப்பியது. இந்த பாடலை வந்து பெரிய வரவேற்பை பெறும் என்பதில் ஐயமில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நீங்க இந்த பாடலை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு தான் வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.